ஹிந்தி திணிப்பிற்காக வாய்ஸ் கொடுத்து வாண்டடாக வாங்கி கட்டிக்கொள்ளும் பவன் கல்யாண். கோ பேக் ஹிந்தி சொன்ன பவன் கல்யாண் ஹிந்திக்கு அட்வொகேட் ஆனது ஏன்? இடதுசாரி சிந்தனையோடு ஆரம்பிக்கப்பட்ட ஜனசேனா சக்தி சங்கி சேனா கட்சியானது ஏன்? வடமாநில தொழிலாளர்களை காட்டி தமிழர்கள் மீது வெறுப்பை உமிழும் ஈனத்தனமான செயல். இந்திய ஒருமைப்பாட்டை குலைப்பது யார்? தற்கூரி பவன் கல்யாணுக்கு தெரியாதா? நரேந்திராவுடைய கால்களை நக்குவதற்காகவே, RSS உடைய சித்தாந்தத்தை நக்குவதற்காகவே இந்தியாவுக்கு இந்தி மொழி அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு தேவையில்லாத சூழலை கூட உருவாக்க முடியும். எந்தெந்த மாநிலங்கள்ல ஹிந்தி மொழியால அந்தந்த மாநிலங்களுடைய மண்ணின் மொழிகள் அழிக்கப்பட்டிருக்கோ அந்த மண்ணின் மொழிகள் மீண்டும் மீட்டு உருவாக்கம் செய்யப்பட்டு ஹிந்தி மொழியால் இந்தியாவுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட போகிறது. பதவிக்காக பச்சோந்தியமான இந்த சங்கி பையன் பவன் கல்யாண் நம்ம தமிழர்கள் மீது பாரதிய ஜனதா கட்சி கொண்டிருக்கின்ற அதே வன்மத்தை இங்க வந்துட்டு எச்சிலா உமிழ்ந்துட்டு இருக்கிறான். இந்த செய்திகள் குறித்து இந்த காணொலியை முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவையும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. வணக்கம் தோழர்களே. சினிமா மோகத்துல இன்னும் ஆந்திரா மக்கள் இருக்கிற ஒரே காரணத்துக்கு ஏதோ ஏதோ காத்து வாக்குல குருட்டு அதிர்ஷ்டத்துல ஆந்திராவின் துணை முதல்வரான திரு பவன் கல்யாண் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி திணிப்புக்கு எதிரான, அதாவது வந்துட்டு ஹிந்திக்கு எதிரான இல்ல, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய போராட்ட குணத்தை வந்து கொச்சைப்படுத்துற விதத்துல பவன் கல்யாண் அவர்கள் வந்துட்டு ஹிந்திக்கு ஆதரவா வாய்ஸ் கொடுக்குறன்ற பேர்ல வாண்டடா வாயை கொடுத்து இன்னைக்கு வாங்கி கட்டி கொண்டிருக்கிறார் தமிழர்கள் கிட்ட. முதல்ல ஹிந்தி திணிப்பை ஏன் தமிழர்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்ற குறித்து ஏற்கனவே பல முற்போக்காளர்கள், சிந்தனையாளர்கள், தமிழ் மொழி ஆர்வலர்கள் இவங்க எல்லாருமே வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஹிந்தி திணிப்பு என்பது மறைமுகமாக சமஸ்கிருதத்தை திணிப்பது, அதன் மூலியமாக ஹிந்துத்துவாவை பார்ப்பனர்களுக்கான ஆட்சியை நிலைநிறுத்த முடியும் அப்படின்றதுக்காகவே ஹிந்தி மொழியை வந்துட்டு திணிக்கிறதுக்கான வேலையை தொடர்ந்து நாடு முழுக்க வந்துட்டு சனாதனிகள், பார்ப்பனர்கள் வந்துட்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த சூழ்ச்சியை ஆரம்பத்திலே கண்டுகொண்ட தமிழ் மண் தான் தொடர்ந்து ஹிந்தி திணிப்பிற்கு எதிராக, ஹிந்தி மொழிக்கு எதிராக இல்லை, ஹிந்தி திணிப்பிற்கு எதிராகவே தொடர்ந்து வந்துட்டு பிரச்சாரங்கள் வந்துட்டு முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான போராட்ட களங்களை அமைச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழலை தான் ஆந்திராவின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய தற்குறி பையன் பவன் கல்யாண், இந்த பவன் கல்யாண் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பேண்ட ஜட்டி தெரிகிற அளவுக்கு இறக்கி விட்டுட்டு பொறுக்கித்தனமாக நடிக்கக்கூடிய இந்த தற்கொலை பையன் பவன் கல்யாண் இன்னமும் ஆந்திரா மக்கள் வந்துட்டு சினிமா மோகத்துல இருக்கிற ஒரே காரணத்துக்காக அதிர்ஷ்டத்துல வந்துட்டு இவன் துணை முதல்வர் ஆன உடனே என்னமோ இவன் பெரிய மாஸ் லீடர் மாதிரி நினைச்சிட்டு வாய்ச்சாவடால் விட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறான். இந்த தற்கொலை பையன் என்ன சொல்றானாக்கா, தமிழர்கள் ஹிந்தி எதிர்க்காங்க, ஆனா அவங்க தமிழ் படத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தியில டப் செய்து விடுறாங்க. ஐயோ, எங்க படத்துல அப்பயும் நாங்க ஹிந்தியில டப் செய்து தான் விடுறோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க தமிழ் மொழியை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவங்ககிட்ட ஹிந்தி மக்களாகி நீங்க தமிழ்ல தான் பார்க்கணும்னு சொல்லி ஹிந்தியில டப் செஞ்சு தான் விடுறோம். ஹிந்தி மொழியில வந்துட்டு இது பண்றாங்க. அந்த மொழி தெரியக்கூடிய மக்களுக்கு எங்களுடைய கருத்துல போய் சொல்லி ஹிந்தியில டப் செய்து விடுறாங்க. இப்படிதான் பார்க்க முடியுதே தவிர இதுல வந்துட்டு எந்த ஒரு இது அப்படி பாத்தீங்கன்னாக்கா நீ அவ்வளவு பெரிய மொழி பற்றாளனா இருந்தாக்கா உன் படத்தை உங்க அண்ணன் படத்தெல்லாம் எதுக்குடா டப் செஞ்சு தமிழ்நாட்டுல விடுறீங்க? நீங்க தெலுங்குலே விட்டுட்டு போக வேண்டியதானே. உங்க குடும்பத்துல இருக்க மொத்த உறுப்பினருடைய எல்லா தெலுங்கு படத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ள ஏன்டா தமிழ்ல நீங்க டப் செஞ்சு விடுறீங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உனக்கு வந்துட்டு அறிவுன்றது இல்லை. அதாவது கட்சி ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா நீ கொஞ்சம் புத்திசாலியா இடதுசாரி சிந்தனையோட இருந்த, அதாவது எங்க ஊர்ல ஒரு தற்கொலை பையன் ஒருத்தர் இருப்பான் சீமான்னு சொல்லிட்டு, ஆரம்ப கட்டத்துல பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கிகளுக்கு கால் வருடி கொண்டு சங்கிகளின் காலை நக்கி கொண்டு இருக்கின்ற சங்கிகளுடைய நிழல் டீமா இருந்துகிட்டு ஷேடோ டீமா இருந்துகிட்டு தமிழ்நாட்டுல குழப்பத்தை உண்டாக்குறானாக்கா, அதே போலதான் நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரம்பத்துல கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த பவன் கல்யாண் அந்த அயோக்கிய பையன் என்ன பண்ணானா முழுக்க முழுக்க அம்பேத்கர், சேகுவாரா, பிடல் காஸ்ட்ரோ, சமத்துவம், சகோதரத்துவம் இப்படின்னு சொல்லிட்டு ஜனசேனா கட்சி அப்படின்ற பேர்ல கட்சி ஆரம்பிச்ச இந்த பவன் கல்யாண் துணை முதல்வர் ஆனதுக்கு அப்புறமேட்டு முழுக்க முழுக்க சவாக்கர், சனாதனம், சங்கித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகளுக்கான அரசியலே பண்ணிட்டு இருக்கிறான். 2017ஆம் ஆண்டு இதே ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பவன் கல்யாண் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா கோ பேக் ஹிந்தி அப்படின்ற பேர்ல மிக வைரலா வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு எழுதி அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சமூக வலைதளங்களை மிக வேகமாக விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். வேற்றுமையில் ஒற்றுமை என்பது இந்திய தேசிய கீதம் என்பதை நாங்கள் பெருமையுடன் அறிவிக்கிறோம். ஆனால் இன்று அத்தகைய வெறுப்பை மீண்டும் முன்னிலைக்கு கொண்டு வரும் முயற்சியாகவே ஹிந்தி திணிப்பு உள்ளது. வங்காள மக்கள் மீது உருது மொழியை திணிக்கும் முயற்சி தான் எதிர்ப்பு இயக்கங்களுக்கும் அதை தொடர்ந்து வங்காளதேசம் உருவாகுவதற்கு வழிவகுத்தது. இந்தி அல்லது வேற எந்த ஒரு மொழியையும் திணிப்பது தேசிய ஒருமைப்பாட்டை மீறுவதே ஆகும். இந்தி அல்லது வேறு எந்த மொழியை திணிப்பது தேசிய ஒருமைப்பாட்டை மீறுவதாகும் சொன்ன இந்த பவன் கல்யாண் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி திணிப்பை வந்துட்டு தீவிரமாக எதிர்க்கின்ற தமிழ்நாட்டை ஹிந்தி மொழியை எதிர்ப்பதாக வந்து சித்தரித்து, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுடைய கால்களை நக்குவதற்காகவே, RSS உடைய சித்தாந்தத்தை நக்குவதற்காகவே இந்த மாதிரி மட்ட ரகமா தமிழர்கள் மீது வெறுப்புணர்ச்சியை வந்துட்டு உமிழ்ற மாதிரி வந்துட்டு பேசியிருக்கிறான் இந்த பவன் கல்யாண் அந்த அயோக்கிய பையன். நாம என்ன சொல்றோம், ஹிந்தி மொழியை எங்க மேலே எங்க குழந்தைகள் மேலே இப்படி இதை வந்துட்டு இங்க மட்டும் ஓப்பனா சொல்றேங்க. என்னை பொறுத்தவரைக்கும் நான் இன்னும் ஓப்பனாவே சொல்றேன், இந்தியாவுக்கு இந்தி மொழி அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு தேவையில்லாத சூழலை கூட உருவாக்க முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயும் எந்தெந்த மாநிலங்கள்ல ஹிந்தி மொழியால அந்தந்த மாநிலங்களுடைய தாய்மொழிகள் வந்துட்டு அழிக்கப்பட்டிருக்கு, அந்தந்த மாநிலங்களுடைய மண்ணின் மொழிகள் அழிக்கப்பட்டிருக்கோ அந்த மண்ணின் மொழிகள் மீண்டும் மீட்டு உருவாக்கம் செய்யப்பட்டு செத்து போன சமஸ்கிருத மொழிக்கு உயிர் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய்க்கு மேல பணத்தை அள்ளி கொடுக்கிற ஒன்றிய அரசு ஹிந்தி மொழியால் அழிக்கப்பட்ட அழிந்து கொண்டிருக்கும் மொழிகளை மீள் உருவாக்கம் செய்வதற்கு உரிய நிதியை கொடுக்கறதுக்கான வேலைகளை நம்ம மும்முரமா செய்து மீண்டும் அந்த மொழிகளை மீள் உருவாக்கம் செய்து அந்த மொழிகளில் இலக்கியங்களை கொண்டு வந்து நிறுத்தினாலே போதும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைக்கப்பட்ட மொழியாகிய இந்த ஹிந்தி மொழி அப்படின்றது இந்திய நிலப்பரப்புக்கு தேவையில்லாத ஒரு மொழியாக மாறிவிடும் மீண்டும். ஏன்னா அந்தந்த மாநிலங்கள்ல அந்தந்த மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாகவே வேண்டும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா bjp ஆகட்டும் காங்கிரஸ் ஆகட்டும் எப்படியா வந்துட்டு ஹிந்தி மொழியின் மூலியமாக தங்களுடைய ஓட் பங்கை வந்துட்டு உறுதிப்படுத்திக்கணும். அப்படி இந்த தப்பை வந்துட்டு காங்கிரஸும் ஆரம்பத்தில் செய்தது. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் அதை திருத்தி கொண்டு ஹிந்தி திணிப்புக்கு எதிராகவே காங்கிரஸும் செயல்பட்டு இருக்குது. ஆனாக்கா பாரதிய ஜனதா கட்சி இதை முழுசாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தை வந்துட்டு ஏற்க மறுக்கிறதா இங்க சூழலா இருக்குது. இந்தி மொழி எந்த ஒரு மாநிலத்துக்கும் தேவையில்லாத மொழி. எல்லா மாநிலத்துக்குமே இந்தி மொழி ஒரு அந்நிய மொழியா தான் பார்க்கப்படணும். ஏன்னா அந்தந்த மாநிலங்களுடைய ஒட்டுமொத்த மொழியை அழிச்சுக்கிட்டு ஹிந்தின்றது பாத்தீங்கன்னாக்கா இந்த கூடு விட்டு கூடு பாய்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி கதை தான் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த மாநில போயிட்டு அங்க போய் ஒட்டுண்ணியாக இருந்து கொண்டு அந்த மொழிகளை அழித்து இந்த ஒட்டுண்ணி மொழியாக ஹிந்தி வந்துட்டு வளர்ந்துட்டு இருக்குது. இது மிகப்பெரிய ஆபத்து. ஹிந்தி மொழியால் இந்தியாவுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட போகிறது. ஹிந்தி திணிப்பால் தான் இந்திய பிரிவினை நிச்சயமாக உருவாக்குமோ அந்த வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறதோ, இந்திய பிரிவினையை வந்துட்டு மீண்டும் உருவாக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி ரகசியமாக திட்டம் தீட்டுகின்றதோ அப்படின்ற அச்சம் வந்துட்டு நமக்குள்ள எழுந்திருக்குது. ஏன்னாக்கா வெளிப்படையா சொல்லணும்னாக்கா இப்ப வந்து பாருங்க, மகாராஷ்டிராவில ஏர்டெல் கஸ்டமர் கேர்ல என்ன ஆகுது, மராத்தி மொழியை வந்து நீங்க எனக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கஸ்டமர் கேர் ஆபீசர்ஸ் மராத்தி பேசுற மக்கள் வந்து கேட்கறாங்க. கர்நாடகாவில அதே நிலைமை தான். எங்க கிட்ட எங்க மாநில மொழிகள்ல பேசுங்க. ஏங்க தமிழ்நாட்டுல கூட பாருங்க, ஓப்பனா சொல்றேன், தமிழ்நாட்டுல வந்து வடமாநில தொழிலாளர்களுக்கு எதிராக மிகவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா அற்பத்தனமான அரசு கூலி தொழிலாளர்களுக்கு எதிராக நடக்கிறது. இது வந்துட்டு ஏன்னா அவர்களுக்கு பொருளாதார சுரண்டலுக்கு அவங்க பிழைக்க வழி இல்லாம ஒரு காலத்தை நம்முடைய பாட்ட முப்பாட்டானுங்க எப்படி வந்துட்டு வட மாநிலங்கள் மகாராஷ்டிராவாகட்டும் இல்ல குஜராத் போன்ற நாடுகளுக்கு பிழைப்பதற்கு வழி தேடி இவங்க வந்துட்டு போனாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஒடிசா போன்ற மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள், பீகார் போன்ற மாநிலங்கள் அந்த பிள்ளைகள் அங்க பிழைக்கிறதுக்கு வழி இல்லை. பிழைக்கிறதுக்கு வழி இல்லாதவங்க அவங்க இங்க வந்து பிழைப்பை தேடி இது பண்றாங்க. இவர்கள் மீது நாம வந்து வன்மத்தை காக்குவதற்கு இவர்களுடைய உழைப்பும் சுரண்டப்படாமல் பாதுகாக்க வேண்டிய கட்டாய சூழல் நமக்கு இருக்கு. ஆனா அதே சமயத்துல நாம எந்த இடத்துல கவனத்தை தவற வர்றோம் அப்படின்னாக்கா வட மாநில அதிகாரிகள் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய தப்பு பண்றோம்.
நம்மளுடைய அரசு வரிப்பணங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வடமாநில அதிகாரிகளுக்கு போவது போல எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக ஒன்றிய அரசு அலுவலகங்களுடைய பல இடங்களில் ரயில்வே இந்த மாதிரியான இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஹிந்தி பேசக்கூடிய அதிகாரிகள் திணித்து வைத்திருக்கிறார்கள். ஆனா நம்மளுடைய கவனம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த பேங்க்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, சாஸ்திரி பவன்ல, இன்கம் டாக்ஸ், அமலாக்கத்துறை இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய அதிகார வர்க்கத்துக்கு எதிராக நம்ம கேள்விகள் எழுப்பதோடு 5க்கும் 10க்கும் கூலி வேலைக்காக வந்து அன்றாட பொழப்புக்காக வாழக்கூடிய அவர்கள் மேல நான் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னாக்கா வடமாநில அதிகாரிகள் மீது, வடமாநில அரசு ஊழியர்களுக்கு எதிராக தான் தமிழ்நாட்டுல ஹிந்தி பேசக்கூடிய, ஏன்னா தமிழ் மண்ணில் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்துட்டு ஒன்றிய அரசுடைய அலுவலகங்கள்ல குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தமிழர்கள் இருக்கின்ற விதிகளை மீறி ஒன்றிய அரசுல பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க வடமாநில அதிகாரிகள் வந்து குவிக்கிறாங்க. இதை கண்டிச்சு வந்து போராட்டங்கள் எழும்பும் போதுதான் அங்க இருந்து வடமாநில தொழிலாளர்கள் இங்க வந்த உடனே இந்த விஷயமே டைவர்ஷன் ஆகுது. இப்ப கூட பவன் கல்யாண் என்ன பேசுறாங்க, உங்களுக்கு வந்து ஒடிசா, உத்தரப்பிரதேச, பீகார் மாநிலத்தில் வரக்கூடிய தொழிலாளர்கள் வேணும், அவர்கள் மூலமா பணம் வருது, அது உங்களுக்கு வேணும், ஆனா ஹிந்தி வேணாமான்னு கேட்க. நாங்க என்ன சொல்றோம்னாக்கா அந்த தொழிலாளர்கள் மீது எங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பு இல்லை. தமிழர்கள் அந்த தொழிலாளர்கள் நல்லபடியா பார்த்துக்கிட்டு அவர்களுக்குரிய பாதுகாப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கேயும் தற்கொலை பையன் சீமான் மாதிரி சில அரைவேக்காடுகள் பண்ணக்கூடிய சில விசுவ பிரச்சாரங்கள், சில விஷயங்கள் வந்துட்டு நடந்தாலும் அதற்கு உரிய நடவடிக்கை அரசும் எடுத்து தடுத்து நிறுத்துறதோட இங்க வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா கடந்த ஆண்டு 2024 பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி பேசக்கூடிய தொழிலாளர்கள் மீது வந்துட்டு தமிழர்கள் வன்முறையை தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச, பீகார் போன்ற மாநிலங்கள் வந்து யூடியூபர்ஸை வர வச்சு மிகவும் வக்கரமா வன்மமான சில வேலைகள் செஞ்சாங்க. அதுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சரியான பதிலடியை அங்க இருக்கக்கூடிய பீகார் மாநில அதிகாரிகளை வர வச்சு உண்மை நிலவரத்தை சொல்லி அவர்களுக்கு புரிய வைத்தாங்க. அப்படி இருக்கும்போது அது போன்ற அந்த சங்கிகள் செய்த அதே எச்சத்தனமானதை இப்பொழுது இந்த பவன் கல்யாண இந்த சங்கி பயலும், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பதவிக்காக பச்சோந்தியமான இந்த சங்கி பையன் பவன் கல்யாண் நம்ம தமிழர்கள் மீது பாரதிய ஜனதா கட்சி கொண்டிருக்கின்ற அதே வன்மத்தை இங்க வந்துட்டு எச்சிலா உமிழ்ந்துட்டு இருக்கிறான். அப்படிதான் இது பண்ண முடியும். இந்த மாதிரியான அயோக்கியத்தனம், அதாவது வந்துட்டு பவன் கல்யாண் நீங்க வேணா அரசு பதவி சுகத்துக்காக நீங்க வேணா RSS BJPயோட கால்களை நக்கி கொண்டு பச்சோந்தித்தனமாக அரசியல் செய்து கொண்டிருக்கலாம். தமிழர்கள் தமிழ் நிலப்பரப்பு எந்த சூழ்நிலை ஹிந்தி இதுக்கு கடுமையான இந்த பவன் கல்யாணோட பேச்சுக்கு வந்துட்டு கடுமையான எதிர்ப்பு கிளம்பணும்னு இப்ப இந்த பவன் கல்யாண அந்தர்பல்ட்டி அடிச்சுக்கிட்டு நான் வந்துட்டு இப்போ ஹிந்தி திணிப்புக்கே எதிராக தான் இருக்கிறேன். அப்புறம் என்ன வெங்காயத்தோட ஹிந்தி திணிப்பு தமிழ்நாடு எதிர்க்கும் போது அதை ஹிந்தி வெறுப்பு நீ மாத்தி பேசுனா கேன வெங்காயம் அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த கேன வெங்காயம் பவன் கல்யாண் மாதிரியான அயோக்கிய பயல்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள மூக்க நுழைக்காம இருக்கிறதா இந்த அரசியல் பச்சோந்தி கேன வெங்காயம் பவன் கல்யாணுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. தொடர்ந்து இந்த விஷயத்தை என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
ஒரு ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.